நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகி நம்முடைய ஆணவம், கண்மம், மாயை அனைத்துமே விலகிவிட தெய்வீக சிந்தனை நமக்கு கிடைக்க செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் எப்படி விநாயகர் பெருமானை வழிபட்டு சந்திர தரிசனம் செய்ய வேணும், மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் வழிபாடு எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை தவற விடக்கூடியவங்க இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தீங்கன்னா ஒரு வருஷம் விரதம் இருந்த முழு பலனும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் விநாயகரை வழிபடுவதற்குரிய சிறப்பான நாளாகவும் இந்த நாள் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளில் நம்ம விநாயகரிடம் சங்கடங்கள் தீர வேணும்னு நம்ம வேண்டிக் கொள்வது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. சங்கடங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த மகாகார சங்கட சதுர்த்தி நாளில் தான் விநாயகர் பெருமான் சந்திரனுடைய ஆணவத்தை அழித்து சந்திரனுக்கு அருள் புரிந்ததாகவும் சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பின்னாடி நான்காவது திதியில் வரக்கூடிய தேய்பிற சதுர்த்தியை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவோம். அதே போல் ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி வருவதற்கு முன்னாடி வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை தான் மகா சங்கடஹர சதுர்த்தின்னு அழைச்சிட்டு வரங்க. இந்த நாளில் நம்ம விநாயகரை வழிபடுவது ரொம்பவே நல்லது. இந்த நாளில் நம்ம சந்திர தரிசனம் செய்வங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் தடைகளும் விலகி விடணும் சொல்லப்படுதுங்க. இது பக்தர்களால் அசைக்க முடியாத நம்பிக்கைன்னு கூட சொல்லலாங்க. புதுசாக விரதம் இருக்கக்கூடியவங்க மகா சங்கடஹர சதுர்த்தி நாளிலிருந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்குவது இன்னுமே சிறப்பானதாகுங்க. இது வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் இனி தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம அதிகாலையிலே, அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்திருச்சு குளித்து விட்டு நம்மளுடைய விரதத்தை தொடங்குவது ரொம்பவே நல்லதுங்க. அன்றைய நாளில் நம்ம உணவை எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் முழு நேரமாக உபவாசம் இருப்பது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. அப்படி உடல்நிலையில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, உபவாசம் இருக்க முடியாதவங்க நீங்கள் எளிமையான உணவுகளை கூட எடுத்துக்கொள்ளலாங்க. பால், பழம் போன்ற உணவுகளை கூட நீங்கள் எடுத்துட்டு உங்களுடைய விரதத்தை தொடங்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் இல்லைங்க.
நம்முடைய உடல் வருத்தி கொண்டு எந்த ஒரு விரதத்தையுமே மேற்கொள்ள வேண்டியதில்லைன்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதனால நீங்கள் அன்றைய நாளில் இப்படி எளிமையான உணவை எடுத்துட்டு கூட நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு அன்றைய நாளில் அருகம்புல் மாலை சாற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு அன்றைய நாளில் மோதகம், கொலக்கட்டை, சுண்டல், அவல், பாயாசம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபாடு செய்யலாம். எருகம்புல் கொண்டுட்டு வந்து மாலையாக கோர்த்து விநாயகர் பெருமானுக்கு நம்ம சாற்றி வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். நம்ம சதுர்த்தி நாளில் முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து பூஜையை தொடங்க வேணுங்க. காலையில் வீட்டில் பூஜை செய்யும் போது விநாயகருடைய மந்திரம், விநாயகருடைய ஸ்தோத்திரம், விநாயகருடைய அகவல், விநாயகருடைய புராணங்கள் போன்றவற்றை படிச்சுட்டு நம்ம பூஜை செய்வது ரொம்பவே நல்லது. அப்படி முடியாதவங்க அந்த நாளில் விநாயகருடைய பாடலை கேட்பதும் மனசில் நம்ம சொல்லிக்கொண்டே ஓம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் அங்கு நடக்கக்கூடிய பூஜையில் விசேஷங்களில் கலந்து கொள்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதற்கு பிறகு இரவு நேரத்தில் சந்திரன் வந்ததும் சந்திரனை தரிசனம் செய்ய வேணும். சந்திரன் தன்னுடைய ஆணவம் பொலிவிழந்து மீண்டும் அருள் கிடைக்கப்பெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் நம்ம சந்திரனை தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லது. அதற்கு பின்னாடி உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. ஆடி மாத தேய்பிறை சதுர்த்தி ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு வருதுங்க. இது மகா சங்கடஹர சதுர்த்தின்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் நம்ம விநாயகர் பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லது. இந்த நாளில் நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டோம்னா அனைத்து விதமான நலன்களும் நம்மை தேடி வந்து சேருங்க. சதுர்த்தி திதி தொடங்கக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி காலை ஆறு நாற்பத்தேழு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி காலை மூணு இருபத்தி ஒன்பது மணிக்கு முடிவடையுதுங்க. எனவே தான் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி முழு நாளும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருப்பதற்கும் நமக்கு பூஜைகள் செய்வதற்கும் ஏற்ற நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி காலை ஆறு நாற்பத்தேழு மணி முதல் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி ஒம்பது மணி வரை சதுர்த்தி திதி இருப்பதால் இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்து முடிப்பதற்கு நல்ல நேரமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் விநாயகருக்கு பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சகல விதமான நன்மைகளும் உங்களை தேடி வந்து சேருங்க. சங்கடஹர சதுர்த்தி நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த நாள் விநாயகர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது, விநாயகருடைய மந்திரங்களை நம்ம உச்சரிப்பதும் அதிகப்படியான பலன்களை கொடுக்குங்க.
இந்த நாளில் நம்ம விநாயகர் வழிபாட்டை நம்ம செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடும். எல்லா காரிய தடைகளுமே விலகி நமக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். ஆடி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி இன்னுமே விசேஷமானதாகும். ஒவ்வொரு மாதமும் இரண்டு திதிகள் வருதுங்க. அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய நாள் வளர்பிறைன்னும், பௌர்ணமிக்கு பின்னாடி வரக்கூடிய நாள் தேய்பிறைன்னும் அழைக்கப்படுது. தேய்பிறையில் வரக்கூடிய திதிகளை குறிப்பிடத்தக்க தெய்வங்களுக்கு உகந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி விநாயகர் பெருமானை வழிபடுவதற்குரிய நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா சிறப்பான பலன்களை நம்மளால் பெற முடியும். ஒவ்வொரு மாதமே சங்கடஹர சதுர்த்தி வந்தாலும் சில மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி ரொம்பவே விசேஷமானதாக சொல்லலாங்க. அந்த வகையில் ஆடி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய சங்கடஹர சதுர்த்தி என்ற சிறப்பையும் பெற்றிருக்குது. அதே போல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் தேய்பிறை சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை நாளில் வருவதால் அங்கார சதுர்த்தின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த அங்காரக சதுர்த்தி என்பது நிலம், திருமணம் சம்பந்தமான தோஷங்கள், செவ்வாய் தோஷம், கடன் தொல்லை போன்றவற்றை போக்கக்கூடிய தோ சதுர்த்தியாகவும் அமைஞ்சிருக்குது. ஆடி மாதம் தேய்பிறை சதுர்த்தி எப்போது வருகிறது, என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விநாயகரை குழந்தை கடவுளாக பக்தர்கள் வழிபட்டுட்டு வராங்க. அவரை வேண்டிடம்னா அனைத்து விதமான வேண்டுதல்களுமே உடனடியாக நிறைவேறும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையை இன்றளவுமே இருந்துட்டு இருக்குது. அதே போல் விநாயகர் பெருமானுக்குரிய சங்கடகார திதியில விரதம் இருந்து இல்லைன்னா அன்றைய நாளில் விநாயகருக்கு அபிஷேகம் பூஜையும் செஞ்சு வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் மகத்தான வளர்ச்சியை நம்மளால் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடகார சதுர்த்தின்னு அழைச்சிட்டு வரோம். இந்த நாளில் விநாயகர் பெருமான விரதம் இருந்து வழிபடுவதன் மூலமாக சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த வருஷம் ஆடி மாத சங்கடஹர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இது அங்காரக சதுர்த்தினும் அழைக்கப்படுது. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமானதாகும். முருகர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக இந்த செவ்வாய்க்கிழமை நாள் சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம இந்த கடவுளை வணங்கினோம்னா சிறப்பான பலன்களை நம்மளால் பெற முடியுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கோங்க, எனக்கு உடல்நிலை சரியில்லை, இல்லைன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் என்னால் விரதம் இருக்க முடியாது, வீட்டில் பூஜை செய்யவும் முடியாது அப்படிங்கிறவங்க கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் அன்றைய நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றி விநாயகருடைய படத்துக்கு தீப தூபம் காட்டி அவல், வெல்லம் இல்லைன்னா பழங்களை நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபாடு செய்யலாம். அதே போல் மாலை நேரத்தில் அஞ்சு நிமிஷம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் விநாயகர் பெருமானை நீங்கள் மண் தரிசனம் செஞ்சுட்டு மனதார உங்களுடைய வேண்டுதல்களை அவரை முன்னாடி வச்சுட்டு வாங்க. ஒரு தேங்காயை நீங்கள் உடைச்சிட்டு வந்தாலே போதுங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அங்காரக சதுர்த்தின்னு அழைக்கப்படுது. இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் வருவதால் இன்னுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படிங்கிறவங்க, நிலம், வீடு, சொந்தம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, உடல் நல குறைபாடு இருக்கக்கூடியவங்க, அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் அனைத்துமே சீக்கிரமாக விலகிவிடுங்க. இந்த பதிவில் மகா சங்கடஹர சதுர்த்தி திதி எப்பொழுது தொடங்குகிறது, எப்பொழுது முடிகிறது, அன்றைய நாளில் நம்ம விநாயகர் பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.